வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீஸ் பௌத்த மற்றும் மத விவகார சங்கத்தினால் வருடாந்த ஏற்பாடு செய்யப்படும் உயர் நட்பு உணர்வை நேசிப்போம் போலீஸ் வெசாக் பக்தி பாடல் இசை நிகழ்வு மே மாதம் பதினேழாம் தேதி போலீஸ் தலைமையக வளாகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. வெசாக் பக்தி பாடல் இசை நிகழ்வில் இலங்கை போலீஸ் மேற்கத்திய இசைக்குழு பிரிவின் ஊடாக இசை வழங்கப்பட்டது. நாட்டின் பிரபல பாடல்கள் கலைஞர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளும் பாடல்களை பாடியிருந்தனர். இந்த நிகழ்வில் இந்திய நேபாள உயர்ஸ்தானிகர், ஜப்பான் பிரதி தூதுவர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, மேல் மாகாண முதலமைச்சர் ஹனீப் யூசுப், பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, நிர்வாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளும் முன்னாள் போலீஸ் மா அதிபர்களும் கலந்து கொண்டனர். புதிய போப் பதவியேற்பு விழா இன்று நடைபெறும். புதிய போப் புதிய போப் த புதிய போப் பதவியேற்பு விழா நேற்று நடைபெற்றது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசராக லியோ அண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உலக நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோன் மீதான விசாரணைகள் இன்று. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் முறைகேடு மற்றும் பதவி துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட குழு இன்று முதல் தனது விசாரணையை தொடங்க உள்ளது. குறித்த குழுவானது கடந்த சில வாரங்களாக பாராளுமன்ற வளாகத்தில் கூடி முதற்கட்ட விசாரணைகளை நடத்தியது. அதன்படி தேசபந்து தென்னக்கோனுக்கு விசாரணை குழுவின் முன் ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி தேசபந்து தென்னக்கோன் முதல் முறையாக விசாரணை குழுவின் முன் ஆஜராக உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பு துறை தெரிவித்துள்ளது. அதன்படி விசாரணை குழு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பாராளுமன்ற குழு அறை எண் எட்டில் கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சீரற்ற வானிலை தொடர்ந்துள்ள நிலையில் அதிக மழையினால் கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் நீரில் மூழ்கும் இருபதற்கு அதிகமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி அமர் வீதி மற்றும் மருதானை டீன்ஸ் மாவத்தையை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் நீரில் மூழ்கும் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. நீரை வெளியேற்றுவதற்கான வடிகான் கட்டமைப்பை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே இந்த நிலைமைக்கான காரணம் என கொழும்பு மாநகர சபை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களை சீர் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் பலத்த காற்று மற்றும் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடுமையான புரோஸ்டேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பைடனின் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையை மேற்கோள் காட்டி அமெரிக்க ஊடகங்கள் இதை தெரிவித்துள்ளன. புற்றுநோய் எலும்புகளுக்கும் பரவியுள்ளதாக மருத்துவர்கள் இப்பொழுது கூறியுள்ளதாக அந்த அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எண்பத்தி இரண்டு வயதான முன்னாள் ஜனாதிபதி பைடனுக்கு புற்றுநோய் இருப்பது கடந்த வெள்ளிக்கிழமை தெரிய வந்தது. தற்போது அமெரிக்க ஜனாதிபதியான குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்பிற்கு முன்னர் பைடன் ஜனாதிபதி பதவியை வகித்தார். மொனராகல கம்பேகமுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அலுத்வெவ பகுதியில் இருவர் மீது கற்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த இருவரில் ஒருவர் கம்பேகமுவ பிராந்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக கம்பேகமுவ போலீசார் தெரிவிக்கின்றனர். பலாங்கொடையைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சமதுங்க ஆராய்ச்சிக்கு ராஜபக்ச மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான ஹோவா வலிமுனிக்கே குணதசாக ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். முச்சக்கர வண்டி சாரதியான சமரதுங்கா ஆராய்ச்சிக்கு ராஜபக்ச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்றைய நபர் மேலதிக சிகிச்சைக்காக எம்பிலிப்பிட்டி ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் ஒரு கும்பல் கற்கள் மற்றும் ஆயுதங்களால் இருவரையும் முகம் மற்றும் தலையில் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை செய்தவர்களை கைது செய்ய போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். உயிரிழந்தவரின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
செங்குருதியால் சிவந்த நந்திக்கடல் விடுதலை தாகம் சுமந்து அணி திரள்வோம் எனும் துணிப்பொருளில் பதினாறாவது தமிழின அழிப்பு நினைவு நாள் நேற்றைய தினம் பிரித்தானியாவின் லண்டன் மாநகரில் அமைந்துள்ள பார்லிமெண்ட் ஸ்கொயர் இடத்தில் அமைதி பூர்வமாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு ஈழத்தமிழர்கள் பூரண எதிர்ப்பை வெளிப்படுத்தியதோடு சிங்கள பேரினவாத அரசால் திட்டமிட்டு அளிக்கப்பட்ட அப்பாவி தமிழர்களின் உயிர் நீந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த இன்னும் ஏன் இந்த அரசு பயப்படுகின்றது, முள்ளிவாய்க்காலில் தந்த உறவுகள் எங்கே என்ற பல்வேறு சோகங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனை பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, தமிழ் இளையோர் அமைப்பு, ஐக்கிய ராச்சியம் என்பன ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாகரை முகத்துவாரம் கடற்கரையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் இன அழிப்பின் பதினாறாவது நினைவேந்தல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தீபச்சுடரேற்றி உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னமே பதினெட்டு தமிழ் இன அழிப்பின் நினைவேந்தல் வாகரை முகத்துவாரம் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மீனவர் கட்டிடத்தில் கட்சியில் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட கட்சியின் உறுப்பினர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு உயிர் நீத்தவர்களுக்கு தீபச்சுடரேற்றி அனுஷ்டித்தனர்.
எம்முன் எழுந்து நிற்கும் நினைவு தூபிக்கு முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அணி சேர்ந்திருக்கும் அனைவரும் இப்போது கரங்கள் உரிமைக்காய் உயர்கின்றன. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நீதி தேவதையே, உன் தராச உள்ளங்கே.
நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம்.
ஒரு பக்கமா வாங்க அண்ணன், இந்த பக்கமா வாங்க.
பிரித்தானியா லண்டனை தளமாக கொண்டு இயங்கி வரும் தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இருமுறை முன்னெடுத்து வரும் குருதிக்கொடை நிகழ்வில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிகழ்வு இம்முறையும் லண்டன், லோஸ்டர், பேர்மிங்காம் மற்றும் ஸ்கொட்லாந்து பகுதிகளில் உள்ள குருதிக்கொடை நிலையங்களில் மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் கைக்கூலிகளான முப்படைகளாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் நிகழ்த்தப்பட்ட இறுதியுத்த கால பகுதியில் எம் தமிழீழ மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை செய்தியை எதிர்காலம் எம் சந்ததிக்கும் கடத்தி செல்லும் முகமாகவும் குறித்த இறுதி யுத்தம் காலப்பகுதியில் எம் மக்கள் குருதி பற்றாக்குறையை எதிர்கொண்டு இறந்து போன துயரத்தையும் உலகுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு மிகப்பெரிய தேசிய சார்ந்த கடமையாக ஒவ்வொரு ஆண்டு மே மாதத்தின் முள்ளிவாய்க்கால் வாரத்தில் இந்த குருதி கொடை நிகழ்வானது மக்களால் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஈழ விடுதலை வேண்டி மூன்று தசாப்தங்களாக மேற்கொள்ளப்பட்ட ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட முடிவுறுத்தப்பட்ட தினம், தமிழினம் எதிர்கொண்ட பேரழிவுகளின் நினைவு நாள், தமிழின அழிப்பு நாள் என்பவற்றை முன்னிறுத்தி மே பதினெட்டு என்பவற்றை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகத்தில் தமிழர் வாழும் புலம்பெயர் தேசங்களிலும் ஆண்டுதோறும் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் பகுதியில் கண்ணுக்கு எட்டிய தொலைவில் கண்ணீர் மல்க மக்கள் வெள்ளம் அலை கண்ணீரினால் நனைந்தது முள்ளிவாய்க்கால் பகுதி.
ஒற்றையாட்சி அரசில் அரசியல்
இந்த இடம் நினைவேந்தலின் இடம். கொல்லப்பட்ட.
பெரும் போரை தொடுத்தது. அப்போரை மகாவம்ச இதிகாச வரலாற்று புனைவின் விவரம் என்பது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டம் அம்பிலாத்துறை வட்டார கிளையின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளின் பதினாறாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு மிகவும் உணர்வு பூர்வமாக ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பிலாத்துறை வட்டார கிளையின் தலைவர் மா ஜீவரத்னம் தலைமையின் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் எஸ் புஷ்பலிங்கம், தமிழரசு கட்சியிலிருந்து தற்பொழுது மண்முனை தென்மேற்கு பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரதேச சபை உறுப்பினர்கள், ஆலயங்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள் உட்பட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் இதன் போது கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது அரிசியும் தண்ணீரும் உப்பும் சேர்த்து கஞ்சி காய்ச்சப்பட்டு பரிமாற்றப்பட்டதுடன் பதினாறு சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து நினைவஞ்சலி உரைகளும் இடம்பெற்றன. மே மாதத்தில் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் எம் தமிழீழ தேசத்தின் உன்னத வீரர்களான மாவீரர்களின் தியாகத்தை நெஞ்சில் நிறுத்தி கார்த்திகை மாதத்தின் மாவீரர் வாரத்திலும் தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு இவ்வாறான குருதிக்கொடையை நிகழ்வையும் மிகவும் உணர்வு பூர்வமான வகையில் தொடர்ச்சியாக கொண்டெடுத்து செல்லுகின்றமையும் இந்த வேளை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக குறிப்பிடப்படுகின்றது. அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசி தேசிய மக்கள் சக்தியையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முற்படும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எப்படியான அரசியல் சூழ்ச்சிகள் வகுக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை கைவிட்டு செல்லுவதற்கு தமிழ் பேசும் மக்கள் தயாரில்லை எனவும் அவர் கூறினார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏற்பட்டு விட்டதாக அரசியல் களத்தில் எதிரணிகள் ஒப்பாரி வைக்கின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை பொது தேர்தல் முடிவுடன் முடிச்சு போடுகின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நிலைமை புரியும். அதேபோல் தேசிய மக்கள் சக்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு சபைகளை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனவே பின்னடைவு, வீழ்ச்சி என கூறப்படுவதெல்லாம் அப்பட்டமான பொய். மக்கள் ஆதரவு எமக்கு என்றும் உள்ளது. ஏனெனில் நாம் மக்கள் அரசியலை முன்னெடுப்பவர்கள். உண்மையான நல்லிணக்கம் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முழு வீச்சுடன் செயற்படுகின்றது. அதற்கு மக்களும் துணை நிற்கின்றனர். டெல்லி அருண் ஜேட்லி விளையாட்டு அரங்கில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பதினெட்டாவது I P L அத்தியாயத்தின் அறுபதாவது போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸை பத்து விக்கெட்டுகளால் இலகுவாக வெற்றி கொண்ட குஜராத் டைட்டன்ஸ் முதலாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றில் விளையாட தகுதி பெற்றது. சாய் சுதர்சன் குவித்த ஆட்டம் இழக்காத அபார சதம், அணித்தலைவர் ஷுப்மான் கில் குவித்த ஆட்டம் இழக்காத அரை சதம் என்பன குஜராத் மிகவும் இலகுவாக வெற்றி பெற செய்தன. டெல்லி கேபிட்டல்ஸ் சார்பாக கே எல் ராகுல் குவித்த ஆட்டமிழக்காத சத இறுதியில் வீண் போனது.
சாய் சுதர்ஷன், ஹிப்மா ஹில் ஆகிய இருவரும் பிரிக்கப்படாத ஆரம்ப விக்கெட்டில் பகிர்ந்த இருநூற்றி ஐந்து ஓட்டங்கள் ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் ஆரம்ப விக்கெட்டான இரண்டாவது மிகச்சிறந்த இணைப்பாட்டமாகும். கே எல் ராகுல், குவிண்டன் டி கொக் ஆகிய இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக பிரிக்கப்படாத ஆரம்ப விக்கெட்டில் பகிர்ந்த இருநூற்றி பத்து ஓட்டங்களும் ஷிம்பான் கில், சாய் சுதர்சன் ஆகிய இருவரும் கடந்த வருடம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக பகிர்ந்த இருநூற்றி பத்து ஓட்டங்களுமே ஆரம்ப விக்கெட்டுக்கான அதிசிறந்த இணைப்பாட்டங்களாகும். டெல்லி கேபிட்டல்ஸினால் நிர்ணயிக்கப்பட்ட இருநூறு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் பத்தொன்பது ஓவர்களில் விக்கெட்டு இழப்பின்றி இருநூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்று அபார வெற்றியீட்டியது. திறமையாகவும் அதிரடியாகவும் துடுப்பெடுத்தாடிய சாய் சுதர்சன் அறுபத்தி ஒரு பந்துகளில் பன்னிரண்டு பவுண்டரிகள், நான்கு சிக்ஸ்கள் உட்பட நூற்றி எட்டு ஓட்டங்களை குவித்து ஆட்டம் இழக்காதிருந்தார். தனது முப்பத்தி ஏழாவது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் விளையாடிய சாய் சுதர்சன் குவித்த இரண்டாவது சதம் இதுவாகும். ஆரம்பத்தில் நிதானத்துடனும் பின்னர் அதிரடியாகவும் துடுப்பெடுத்தாடிய ஹீப்மான் கில் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் மூன்று பவுண்டரிகள், ஏழு சிக்ஸ்கள் உட்பட ஆட்டம் இழக்காமல் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றார். முன்னதாக இப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.